அரண்யானி எல்லோராலும் மறக்கப்பட்ட காட்டு தெய்வம். எல்லோரும் அனுபவிக்க வேண்டிய ஒரு சக்தி. அரண்யா என்றால் காடு. அரண்யானி என்பவள் காட்டின் ஆன்மாவே. இவள் காடுகளின் பாதுகாவலராகவும் தாயாகவும் பார்க்கப்படுகிறாள். அரண்யானி பறவைகளுடன் நடனமாடுவாள், மரங்களுடன் சிரிப்பாள். ஆனால் யாராலும் பார்க்க முடியாது. தன் சிலம்புகளின் சத்தமில்லாமல் நடப்பாள். காட்டில் ஒவ்வொரு மூச்சிலும் இருப்பாள். இயற்கையே அவளுடைய கோயில். நம்மை எல்லாம் தாய் போல காத்து வருகிறாள். சுத்தமான இயற்கை வாழ்வை பிரதிபலிக்கும் ஒரு சக்தி. இயற்கையின் நினைவூட்டலாக இன்று அவளது பெயரை மீண்டும் உயிர்ப்பித்து, காடுகள் அழியாமல் பாதுகாத்து, விலங்குகள் தங்களது இல்லத்தை இழக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதுவே உண்மையான அரண்யானி வழிபாடு. ரிக்வேதத்தின் பத்தாவது மண்டலத்தில் உள்ள நூத்தி நாற்பத்தி ஆறாவது பாடலில் அரண்யானி பற்றி விவரிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் போஜ்பூர் மாவட்டத்தின் தலைமையகமான அர்ராவில் அரண்யானி தேவி கோயில் அமைந்துள்ளது. இன்றும் பழங்குடியினர் அரண்யானியை சிறப்பான முறையில் வழிபட்டு வருகின்றனர்.